இந்த வீடியோ பாக்குறப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு பயங்கரமான கோபமும் ஒரு வெறியையும் கொடுக்குது. எப்படி இவனுங்களுக்கு இவ்வளவு தைரியம் வந்துருச்சு? அவன் பாட்டுக்கு ஒரு ஓரமா உட்காந்து டிராவல் பண்ணிட்டு இருக்கிறான். அவனை வீணா வம்பு இழுச்சு, அவனுக்கு லாங்குவேஜும் தெரியல, ஒன்னும் தெரியல. அவனை கூப்பிட்டு வெட்டி விட்டு ஓனருக்கு ஃபோன் பண்ணி இதை ஃபோன் பண்ணி சீனை போட்டிருக்கானுங்க. அந்த வீடியோவை எடுத்துமே வந்து ஒரு கெத்துக்காக இன்ஸ்டால பதிவு பண்ணியிருக்கானுங்க. அப்ப இவனுங்க என்ன மாதிரி ஒரு மோகம் எடுத்து ஒரு ரவுடிசம் மோகம் வந்து அவனுங்களுக்கு இருந்திருக்கு. இதை தைரியமா பதிவிடுறானுங்கன்னா அவனுங்களுக்கு என்ன மாதிரி ஒரு தைரியம் இருக்கும்? இந்த தைரியத்தை யார் கொடுக்கறது? நம்ம இவங்க தப்பு அவங்க தப்புன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிறதுக்கு உட்காந்து பேசிட்டு இல்லை. இங்க இவனை உண்மையிலேயே பெத்து வளர்த்துருக்குறாங்க பாருங்க, அந்த தருதலைங்களை பெத்து அவங்கள சொல்லணும். ஒரு புள்ளைய வெளியே அனுப்புறாங்க, வளர்க்குறாங்க, எவன் கூட சேர்றான், எப்படி சேர்றான், என்ன பழக்க வழக்கம் வைக்கிறான், ஏன் இந்த மாதிரி கெட்டப் வச்சிருக்க, ஏன் இப்படி ட்ரெஸ் பண்ணிருக்கிறேன்னு அப்படின்னு சொல்லி ஒரு விஷயங்கள் கூட பேரண்ட்ஸ் கேட்க மாட்டாங்க. கத்தி எடுத்து வீட்டுல வச்சிருக்கிறேன்றான், ஆல்ரெடி ஒரு இடத்துல மோட்டிவ் இருந்திருக்குன்னு வேற சொல்றான். அப்ப அவனுக்கு ஒரு கிரிமினல் பேக்ரவுண்ட் இருக்குன்னு தானே அர்த்தம். அப்ப அந்த கிரிமினல் பேக்ரவுண்ட் தானே அவன் வளர்ந்துருக்கிறான். இப்படி இருக்கிறவன் ஒரு சமுதாயத்துக்குள்ள வளர்ந்தானா, சும்மா இருக்கிறவன ஒரு கெத்துக்காகவும் சீனுக்காகவும் வெட்டி இருக்கிறான்னா அப்ப அவனோட மென்டாலிட்டி எப்படி இருக்கும்? இவனுங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா child in conflict with law, அதாவது சட்டத்திற்கு முரணான ஒரு சிறார்கள் சொல்லிட்டு வந்து சட்டத்துல வந்து இடம் பெற்றிருக்கிறானுங்க. இவனுங்களுக்கு வந்து இந்த ஜுவனைல் ஜஸ்டிஸ் போர்டு இதுலதான் வந்து என்கொயரி நடக்கும். வழக்கமா விசாரிக்கிற மாதிரிலாம் இதை வந்து விசாரணை செய்ய முடியாது. இவங்களுக்கு ஜேஜேபி போர்டு அவங்க அந்த கமிட்டி இது பண்ணி தான் இவனுங்களை விசாரிச்சு என்ன பண்ணானுங்க, இவனுங்க மனநிலை என்ன இருக்கு ஏது இருக்குன்னு பார்த்துட்டு இந்த 18 வயசுக்குள்ள வர்றதுனால இந்த விஷயங்கள்லாம் நடக்குது. ஸோ இந்த மாதிரி பசங்கெல்லாம் வந்து நமக்கும் வந்து ஒரு பொறுப்பு இருக்கு இந்த சமூகத்துல. இந்த மாதிரி பண்றானுங்களா, ட்ரெயின்ல லைவா இந்த மாதிரி வந்து கத்தி எடுத்து எவனா ஒருத்தன் பார்த்துருப்பீங்க கண்டிப்பா. பார்த்துட்டு கண்டிப்பா ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணி இல்லை ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து விசாரிச்சிருந்தாங்கன்னா அந்த விஷயங்கள் தடுக்கப்பட்டிருக்கும். நம்மளுமே என்ன பண்ணணும், இனிமேல இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்குதா தாராளமா நீங்க போலீஸுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணி ஒரு இன்ஃபர்மேஷன் பண்ணுங்க. ஏன்னா இவனுங்க பயப்படுறது வீட்டுக்கு யாருக்கும் அடங்க மாட்டாங்க. போலீஸ் ஒரு விஷயத்துக்கு மட்டும் தான் பயப்படுவாங்க. போலீஸ் வந்தா ஓடுவானுங்க. அந்த விஷயங்களுக்காக சரி போலீஸ் பாக்குறாங்களேன்னு சொல்லிட்டு தப்பு பண்ணாம இருப்பானுங்க. அப்படிதான் நம்ம பண்ண முடியுமே தவிர்த்து போலீஸுக்குமே ஒரு விஷயம் சொல்றேன், நீங்க ஒரு இந்த இடத்துல ஒரு கஞ்சா வைக்கிறாங்க, இந்த இடத்துல ஒரு அஃபென்ஸ் நடக்குது, கஞ்சா வைக்கிறாங்க, ஒரு ஃபோன் பண்ணாங்கன்னா ஃபோன் பண்றவங்களோட இன்ஃபர்மேஷனை வந்து நீங்க வந்து ரகசியமா வச்சுக்கோங்க. அப்பதான் தைரியமா முன் வந்து வந்து ஒரு ஃபோன் பண்ணுவாங்க, எது பண்ணுவாங்க, அவங்களோட கம்ப்ளைண்ட்டை கொடுப்பாங்க. நீங்க வந்தோடனே நேரா 100 கால் அடிச்சோன்னு என்ன பண்ணுவீங்க, நேரா வந்து யாரு எந்த வீடு அட்ரஸ் கீழே வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டீங்கன்னா இவன் விற்கிறான் அவன் வைக்கிறான்னு சொல்லிட்டு இவனை மோட்டிவ் எடுத்து இவனை ஏதாவது ஒண்ணு பண்ண மாட்டாங்க. அந்த ஒரு விஷயங்களுக்காக தான் நிறைய புகார்கள் வர மாட்டேங்குது. போலீஸ் இந்த விஷயத்த வந்து குறிப்பா கம்பல்சரி வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து புகார் கொடுக்குறவங்களோட ரகசியத்தை வந்து இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்க காக்கணும். அப்பதான் உங்களுக்குமே வந்து உங்களோட ஒர்க்கை வந்து ஈஸியா வந்து செக்யூர்டா பண்ண முடியும். இவங்களோட ஐடென்டிட்டி வந்து நீங்க பாதுகாப்பா வைங்க. அப்பதான் வந்து யார் யாரெல்லாம் இந்த கஞ்சா விற்கிறாங்க, பண்றாங்க, புகை பிடிக்கிறாங்க, இந்த மாதிரி அட்டுழியம் பண்றாங்கன்றது உங்களுக்கு தெரியும். நிறைய பேர் பயந்துகிட்டு தான் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதே இல்லை இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம். இனிமேல் தாராளமா நீங்க வந்து ஒரு ஹோப் கொடுங்க. போலீஸ் வந்து நீங்க தாராளமா ஒரு நியூஸ் கொடுங்க. யாரா இருந்தாலும் இந்த மாதிரி கஞ்சா விற்கிறாங்க, மாத்திரை போடுறாங்க, இந்த